ஜமைக்காவை சூறையாடிய சூறாவளி மெலிசா தற்போது கியூபாவை நோக்கி நகர்ந்து வருகிறது. மெலிசா சூறாவளியால் ஜமைக்காவில் மூன்று பேரும் ஹைதியில் ஏழு பேரும் பலியாகியுள்ள நிலையில் ஜமைக்காவை பேரிடர் பகுதியாக அந்நாட்டு பிரதமர் அறிவித்துள்ளார். மேலும் இது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரும் சூறாவளி என்றும் நூத்தி எழுபத்தி நான்கு ஆண்டுகளில் இல்லாத தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மெலிசா புயல் ஜமைக்காவை கடுமையாக தாக்கியுள்ளது. ஐந்தாம் நிலை கொண்ட புயலாக வலுப்பெற்ற மெலிசா மணிக்கு முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஜமைக்கா மற்றும் அதனை சுற்றியுள்ள தீவுகளை தாக்கி பெரும் மழையை கொடுத்துள்ளது. ஜமைக்கா புயல் கரையை கடந்துள்ள நிலையில் இந்த புயல் கரையை கடந்தபோது மணிக்கு அதிகபட்சமாக முன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் காரணமாக பலத்த மழை மற்றும் சீற்றமான கடல் அலைகள் காரணமாக அங்கு வீடுகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் என பல கட்டிடங்களும் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. ஜமைக்காவை சூறையாடி பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ள மெலிசா அந்நாட்டின் மான்டெகோ விரிகுடாவில் இருந்து கிழக்கு வடக்கில் ஐம்பது மைல் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. குவாண்டமோனாவில் இருந்து தென்மேற்கில் நூத்தி அறுபது மைல் தொலைவில் மூன்றாம் நிலை சூறாவளியாக மாறி தற்போது கியூபா மற்றும் பஹாமஸை நோக்கி நகர்ந்து வருகிறது. குவாண்டமோனாவில் தாழ்வான பகுதிகளிலிருந்து சுமார் ஏழு லட்சம் மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மெலிசா சூறாவளியால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள ஜமைக்காவின் சேத விவரங்கள் பற்றிய தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. இருப்பினும் இந்த சூறாவளிக்கு மொத்தம் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். ஜமைக்காவில் மூன்று பேரும் ஹைதியில் ஏழு பேரும் பலியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜமைக்கா முழுவதும் இடைவிடாத கனமழை சூறாவளியால் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மின்சாரமே இல்லை. மேலும் தகவல் தொடர்பு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மெலிசா சூறாவளி ஏற்படுத்திய பாதிப்புகள் குறித்து அந்நாட்டு பிரதமர் ஆண்ட்ரூஸ் ஹேலன்ஸ் கூறுகையில், எங்கள் வரலாற்றில் இது மிகவும் பயங்கரமான சூறாவளியாக மெலிசா பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுபோன்ற ஐந்தாம் வகை புயலாக எங்கள் நாடு மட்டுமல்லாமல் எந்த கட்டமைப்பும் தாங்காது. ஏராளமான மருத்துவமனைகள், குடியிருப்பு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளதாக அறிகிறோம். இப்போதுள்ள நிலவரப்படி எங்களின் சவால் என்பது மீட்பு பணிகள்தான் என தெரிவித்துள்ளார். தற்போது மெலிசா புயல் மணிக்கு எட்டு மைல் வேகத்தில் வடக்கு வடகிழக்கு நோக்கி நகர்கிறது. நள்ளிரவு வாக்கில் அல்லது அதற்கு பிறகு தென்கிழக்கு கியூபாவை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கியூபா சூறாவளிகளை எதிர்கொள்வது புதிதல்ல. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் பத்து பெரிய சூறாவளிகளை எதிர்கொண்டுள்ளது கியூபா. இருப்பினும் பலத்த மழை, கடலில் எழும் பேரலை மெலிசாவை குறிப்பாக ஆபத்தானதாக மாற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.